திருத்தணிகை முருகையா வருத்தம் தீர்க்க வா வா வா, காவடி எடுத்து உன்னை காண வந்தோம் கார்த்திகேயா. முருகா உன் சேவடி காட்சியினை தினம் தினம் எங்களுக்கு தா. திருத்தணிகை முருகையா வருத்தம் தீர்க்க வா வா வா, காவடி எடுத்து உன்னை காண வந்தோம் கார்த்திகேயா. முருகா உன் சேவடி காட்சியினை தினம் தினம் எங்களுக்கு தா. தீமைகள் வரும் முன்னே திருக்குமரா காத்திடடா, தீமைகள் வரும் முன்னே திருக்குமரா காத்திடடா. பெருமையுடன் நாங்கள் வாழ பேரருள் புரிந்திடடா. முருகா அருமை நிறைந்த பார்வதியின் அன்பு புதல்வா புதல்வா. திருத்தணிகை முருகையா வருத்தம் தீர்க்க வா வா வா, காவடி எடுத்து உன்னை காண வந்தோம் கார்த்திகேயா. முருகா உன் சேவடி காட்சியினை தினம் தினம் எங்களுக்கு தா. பகையில்லாமல் வாழ்வதற்கு பாரில் உன்னருள் வேண்டுமடா, பகையில்லாமல் வாழ்வதற்கு பாரில் உன்னருள் வேண்டுமடா. மயில் மீது நீயும் ஏறி முருகா வந்திடடா, அப்பா கையில் வேலுடனே கடுகிய வந்திடடா. திருத்தணிகை முருகையா வருத்தம் தீர்க்க வா வா வா, காவடி எடுத்து உன்னை காண வந்தோம் கார்த்திகேயா. முருகா உன் சேவடி காட்சியினை தினம் தினம் எங்களுக்கு தா. ஒவ்வொரு படியாக ஏறி உன்னை காண வந்தோம், ஒவ்வொரு படியாக ஏறி உன்னை காண வந்தோம். சுற்றுகின்ற தீவினை அழிக்க வெற்றி வடிவேலாவா முருகா, கொட்ட வேண்டும் வாழ்வில் இன்பம் குமராரும் செய்யடா. சுற்றுகின்ற தீவினை அழிக்க வெற்றி வடிவேலாவா முருகா, கொட்ட வேண்டும் வாழ்வில் இன்பம் குமராரும் செய்யடா. திருத்தணிகை முருகையா வருத்தம் தீர்க்க வா வா வா, காவடி எடுத்து உன்னை காண வந்தோம் கார்த்திகேயா. முருகா உன் சேவடி காட்சியினை தினம் தினம் எங்களுக்கு தா. அன்னை கையில் வேல் வாங்கி என்றும் எம்மை காப்பவனே, அன்னை கையில் வேல் வாங்கி என்றும் எம்மை காப்பவனே. கண்ணே கார்த்திகேயா கலியுக தெய்வமடா, நீயும் முன்னை வினை அழிக்கும் முத்து குமரனடா.
கண்ணே கார்த்திகேயா கலியுக தெய்வமடா, நீயும் முன்னை வீணை அழிக்கும் முத்து குமரனடா. திருத்தணிகை முருகையா வருத்தம் தீர்க்க வா வா வா, காவடி எடுத்து உன்னை காண வந்தோம் கார்த்திகேயா. முருகா உன் சேவடி காட்சியினை தினம் தினம் எங்களுக்கு தா, உன் சேவடி காட்சியினை தினம் தினம் எங்களுக்கு தா.